பாபா் கருணானயம் பாதம் தான் கமலாலயம் பாபா ஓர் கருணானயம் பாதம் தான் கமலாலயம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் வைத்து அவரை நினைத்துக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியைக் கேட்போமா அன்பு குழந்தையே எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே உள்ளது உன்னால் அனைத்தையும் சாதிக்க முடியும் இதை நம்பு நீ பலவீனன் என்பதை ஒருபோதும் நம்பிவிடாதே உனக்கு துணையாக உன் சாயப்பா எப்போதும் இருப்பேன் வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியது அல்ல யதார்த்த புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழி எது வந்தால் என்ன நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது எதுவும் நிரந்தரம் அல்ல கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்தவடி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும் உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மனநிறைவை கொடுக்கும் பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால் ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழிநடத்த முடியும் ஆனால் நூல் பட்டம் இல்லை இல்லை காற்று என்பதை சொல்ல முடியாது அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நூல் போலதான் அதனை தாண்டி உன் சாயப்பா உன்னிடம் சொல்வது காற்றை போல இரு என்றுதான் உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன் நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நிதானம் என்ற ஒன்றை நீ யோசித்துப் பார்க்கவே மாட்டாயா எல்லாவற்றிலும் அவசரம் அவசரம் அதனால் தான் இன்று நிம்மதி இல்லை என்று புலம்பும் அளவிற்கு வந்துள்ளது அவசரப்பட்டு முடிவுகளிலும் பேச்சிலும் மனதில் எப்படி என காண்பிக்கும் கண்ணாடி கொஞ்சம் காலத்திற்கு முன் நீ போய் நின்று உன்னை பார்க்கும் போது அதில் தெளிவாக தெரிந்த உன் முகம் இன்று தெளிவு என்றே தெரியவில்லை காரணம் உன் மனதில் நிதானமும் அமைதியும் இல்லை அமைதி இல்லை என்றாலே வாழ்வில் உயிரோட்டமாக நீ வாழவில்லை என்ற அர்த்தம் உன்னை மாற்ற நான் எத்தனை நிகழ்வுகள் நடத்துகிறேன் எல்லாவற்றையும் உணர்கிறாயா ஆனால் ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் அதை மனதில் வைத்து வெதும்பி உன் நிம்மதி இழந்து அப்படி வேண்டாத ஒருவர் உன்னை நினைத்து நினைத்து உன்னை நீயே நூறு முறை அவமானப்படுத்திக் கொள்கிறாய் அவற்றை உன் மனதில் போட்டு அரைத்து கொண்டே இருக்கிறாய் அது கடைசியில் உன்னை அவர்கள் மீது பெருமளவில் சினம் என்ற தீயை உன்னுள் நீயே வளர்த்து கொண்டுள்ளாய் அவைகள் உன்னை சுட்டிவிடக் கூடாது என்பது என் பதற்றம் அதற்காகத்தான் உனக்கு சில விஷயங்களுக்கு பதில் கொடுக்காமல் இருந்தேன் நீயோ என் வலிக்கும் வேதனைக்கும் அர்த்தம் இல்லையா பதில் வேண்டும் என் வலிக்கு என்று கேட்கிறாய் அந்த பதிலை நான் அளிப்பேன் ஆனால் அதற்கு முன்னர் உன் சினத்தை குறைத்துக் கொள் வெளியில் நான் சினம் கொள்ளவில்லையே தாயப்பா என் மனதிற்குள்ளே தானே நான் என் சினத்தை காண்பிக்கின்றேன் ஆனால் உன்னை அறியாமலேயே அது சில நேரத்தில் வெளிப்பட்டு விடும் என்பதை நீ உணர மறுக்கிறாய் அந்த சினம் உன்னை சுற்றி இருக்கும் நேசங்களையும் உன்னையும் நிம்மதியற்ற வாழ்விற்கு கொண்டு போய்விடும் நிச்சயம் உனக்கு நியாயம் வழங்குவேன் உன் வழியை அவர்கள் உணர வேண்டும் என்று உன் பக்கத்தில் நீ கொண்ட வழியை என்னால் உணர முடிகிறது அதற்கு நிச்சயம் மருந்தாற்றுவேன் நான் ஆனால் ஒன்றை நீ ஞாபகம் கொள் என் பிள்ளை நீ என் தேகத்திலிருந்து துவாரகமாயித் தாய் குருதியிலிருந்து பிறந்த ஆத்மா உன்னுள் அமைதி அன்பு எவ்வாறு நிலைத்திருக்க வேண்டும் என்ற அறிவுரையை நான் போதித்து இருக்கிறேன் அதனால் ஒன்றை புரிந்து கொள் ஒரு காயத்திற்கு இன்னொரு காயத்தை வைத்து ஈடுகட்ட முடியாது உன்னையே நீ யோசித்துப் பார் உன் கையில் கத்தி கீழிவிட்டது அந்த காயம் போக வேண்டி இன்னொரு இடத்தில் கீறுவாயா அதனால் யாருக்கு வழி உனக்கு தானே அதே போலவே தான் இவற்றிலும் வழி உனக்கு தான் சினம் கொண்டால் ஏனென்றால் உன் மனதில் ஒருவரை முழு மனதோடு வெறுக்கவும் முடியாது காயப்படுத்தவும் முடியாது சினம் அவர்கள் அடித்த சொற்களின் வலி உன்னை சுட்டதென்று அதனை சட்டென்று தாங்காமல் அலறுகிறாய் அவற்றின் வெளிப்பாடே உனக்குள் உள்ள கோபம் உன் மனதில் இருக்கும் மனித நேயம் என்ற ஈரமான உணர்வு அன்பு நியாயம் சரியாக இருந்தால் பாராட்டுவதும் தவறாக இருந்தாலும் அதை நீயே செய்தாலும் உன்னுள் நீ உனக்கு போடும் கண்டிப்பு என அனைத்து லட்சணமான குணங்கள் பெற்ற என் பேரன்பு குழந்தை நீ நீ மனதில் குழப்பத்தோடு இருப்பதால் எடுத்த காரியத்தில் கவனம் செலுத்த முடியாமல் தவிக்கிறாய் குழப்பம் அடையாதே என்ன சூழ்நிலையாயினும் அதில் உள்ள நல்லதை மட்டுமே பார்க்கும் பழக்கத்தையும் பக்குவத்தையும் வளர்த்துக்கொள் அப்பொழுதுதான் உன்னால் எவ்வளவு கடினமான சூழலையும் எதிர்கொள்ள முடியும் ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே

எல்லாம் உன் கர்ம வினைகளின் நடக்கும் அப்பா நான் இப்படியே வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க போகிறேனா என்று பயப்படாதே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது படிப்படியாக உன் கஷ்டங்கள் குறைவதை நீ பார்ப்பாய் உன் கஷ்டங்கள் குறைந்து சந்தோஷமாக வாழும் இப்பொழுது நீ செய்யும் செயல்களுக்கான பலனை வருங்காலத்தில் நிச்சயம் அனுபவிக்க வேண்டும் அதனால் தான் நான் உனக்கு அடிக்கடி கூறுவது எல்லோருக்கும் உன்னால் முடிந்த உதவிகளை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு செய் என்று யாரையும் திட்டாதே சாபமிடாதே கெடுதல் நினைக்காதே நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும் அதற்காக எனக்கு தீங்கு துரோகம் இழைத்தவர்களை என்ன செய்ய என்று நீ என்னை பார்த்து கேட்பது புரிகிறது உனது மனம் வருந்தினாலே போதும் உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நான் சும்மா விடுவேன் என்று நினைக்கிறாயா அவர்களுக்கான தண்டனை கண்டிப்பாக உரிய காலத்தில் கிடைக்கும் எனவே அவர்களை பற்றி நினைத்து நீ உன் சந்தோஷமான வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதே எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும் எனவே எந்த நேரத்திலும் நேர்மையாக சிந்திக்கவும் செயல்படவும் தொடரும் உன் லட்சியத்தை அடைய செய்யும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவாய் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை